This video is sponsored by GenReview. நீங்கள் ஏதாவது பொருள் வாங்குறதுனா ரிவ்யூ பார்த்து வாங்குங்க. அதில் ஜென் ரிவ்யூவில் போய் பார்த்தீங்கன்னா அதோட ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கை பண்ணுங்கள். ஓகேவா? ஜென் ரிவ்யூவில் நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நம்ம கொய்யா இலை நீரில் நம்மளுக்கு என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குது, அதோட பயன் என்னங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். கொய்யா இலைகள் நீர் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்ல ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது நம்மளோட உடம்புல வந்து இன்சுலின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம கொய்யா இலைகளை காய்ச்சி குடிக்கிறப்போ அந்த இன்சுலின் லெவலை கூட்டி சுகருக்கு நம்மளுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொய்யா இலை நீரை வந்து நல்லா காய்ச்சிட்டு அதை நம்ம தலைமுடிக்கு தேய்க்கிறப்போ, நம்ம ஹேரில் மசாஜ் பண்ணி ஹெட்டில் உச்சந்தலையில் வச்சு தேய்க்கிறப்போ நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தும் இருக்குது அப்படின்னு நான் நிறைய இதில் சர்ச் பண்ணேன். அப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் இந்த கொய்யா இலை நீர் வந்து ரொம்ப வயிறு வலி, இப்போ பீரியட்ஸ் டைம் வயிறு வலி அப்படி இருக்கப்போ நம்ம வந்து இதை எடுத்துக்கிட்டோம், பெண்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அந்த வயிறு வலி சரியாயிடும். உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட ஃபுல் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொய்யா இலை நீர் வந்து நம்மளுக்கு சருமத்தில் ஏதாவது ப்ராப்ளம், அதாவது நம்ம அரிப்பு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம், அந்த மாதிரி இதுக்கும் நம்ம கொய்யா இலை நீரை வந்து கொஞ்ச நாளுக்கு நம்ம குடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாவே நம்மளுக்கு இந்த சரும பிரச்சனை, தலைமுடி உதிர்றது, பொடுகு பிரச்சனை இது எல்லாமே சரி செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக உங்கள் வீட்டில் ஒரு கொய்யா மரம் சின்னதாக வாங்கி வச்சு கூட வளங்க. வளர்த்துட்டு அதை வந்துட்டு டெய்லி ஒரு ரெண்டு மூணு இலை போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வைத்து கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு நல்லா சுண்டி வரட்டும், அரை கிளாஸ் வரட்டும். அதை கூட நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாவே உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாத ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதில் வந்து கேன்சர் வரதை தடுக்குது, நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது.
இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், அப்புறம் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. நம்மளுக்கு விலையும் கம்மியாக கிடைக்கிறது இந்த கொய்யா பழம் தான். நீங்கள் வந்து அதோட இலையை தான் உங்களை யூஸ் பண்ண சொல்கிறேன். நீங்கள் வந்து இலை வந்து நிறைய இடத்துல மரங்கள் ரோடு ஓரத்தில் நிறைய இடத்துல மரம் வந்து ஈஸியாக முளைக்கக்கூடியது தான். நம்ம விதைய போட்டாவே நம்மளுக்கு ஒரு செடி உருவாயிடும். அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான் இது. இதுக்காக நீங்கள் காடு மேடெல்லாம் அலைய தேவையில்லை. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்களுக்கு ரோட் சைட்லேயோ கிடைக்கிற இலைகளை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் என் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கொய்யா இலையோட மகிமையை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் உங்களோட ரிசல்ட்டை சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங் my channel. Thank you.